இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய 3 நவீன சாதனங்களை அறிய தயாராக இருக்கிறீர்களா? முதல் சாதனம் ஸ்மார்ட் கண்ணாடிகள். இந்த உயர் தொழில்நுட்ப கண்ணாடிகள் உங்கள் கண்களின் முன்பு விரிவாக்கிய நிஜத்தை AR வழங்குகின்றன. உலாவல், மொழிபெயர்ப்பு மற்றும் தகவல்களை உடனடியாக அணுக முடியும். அடுத்தது மடிக்கக்கூடிய ஸ்மார்ட்போன்கள். இந்த புதுமையான சாதனங்கள் ஒரு போனின் சீர்குலை நிலையை பகிர்ந்து டேப்லெட்டின் பரந்த திரையை கொண்டுள்ளது. இயக்கத்தில் பல செயல்பாடுகளை பயன்படுத்துவதற்கு சிறந்தது. கடைசியாக ஏஐ தனிப்பட்ட உதவியாளர்கள். இந்த சிந்தனை சாதனங்கள் உங்கள் வீட்டைக் கட்டுப்படுத்தவும், நினைவுகளை அமைக்கவும் மற்றும் உங்களுடன் உரையாடவும் முடியும். அன்றாட வாழ்க்கையை எளிதாக்கும் மற்றும் குறைவான சேமிப்பில் கூட. இந்த சாதனங்களை விரும்பினீர்களா? மேலும் தொழில்நுட்ப தகவல்களுக்கு லைக், கருத்து.